ரீசனிங்கில் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் வாட்டர் இமேஜ். வாட்டர் இமேஜ்லேருந்து எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கொஸ்டின் இருக்குங்க. இது கொஸ்டின் கேட்கப்பட்ட படம். இந்த படத்துக்கு கீழே இந்த இடத்துல தண்ணீர் இருந்துச்சுன்னா இந்த படம் தண்ணீரில் எப்படி தெரியும் அப்படிங்கிறது தான் கேள்விங்க. அப்போது மேலே உதாரணத்துக்கு ஒரு நபர் இதில் நட்டமாக நிற்கிறார் அப்படின்னா அவருடைய உருவம் கீழே எப்படி தெரியும்னா இது போல் தெரியும். அதாவது தலைகீழாக கரெக்டாக இடதுபுறம் உள்ள கை இடதுபுறம் தான் இருக்கும், வலதுபுறம் உள்ள கை வலதுபுறம் தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. மேலிருந்து கீழ் மட்டும். அப்போ மேலே உள்ள இந்த வட்டம் கீழே இருக்கும், 4 பிக்சர்லையும் கீழே தான் இருக்குது. அப்போ அது கரெக்ட் தான். அடுத்து இடதுபுறம் உள்ள இந்த சாய் சதுரம் ஃபில்லாகிருக்கு. அப்போ அது இடதுபுறம் தான் மேலே சாய் சதுரம் ஃபில்லாகிருக்கும், 4லையும் கரெக்டாக இருக்குது. அடுத்து என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு சதுரம் கொடுத்து அந்த சதுரத்தை பாதி ஃபில் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த சதுரம் எப்படி இருக்குது, இந்த பகுதியில் இந்த ஏரியா மட்டும் ஃபில் ஆகிருக்குது. இதை அப்படி கீழே ரொட்டேட் பண்ணால் எப்படி இருக்கும்னா இந்த பகுதி இதை இந்த இடம் இங்கேருந்து இப்படி ஆரம்பிக்கும். இது வாட்டர் இமேஜிங். அப்போ இந்த படம் இங்கே 4ல் எது இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஏ தான் இதில் கரெக்ட். அப்போது கரெக்ட் ஆன்சர் ஏ. இந்த படத்துலேருந்து இது எப்படி வரும் அப்படிங்கிறத இன்னொரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஒரு நபர் நிற்கிறார். அவர் தன்னுடைய இந்த கையில் ஒரு வட்டமான ஒரு தட்டு போன்ற ஒரு கையில் வச்சுருக்கார், பிளேட் வச்சுருக்கார். அப்போ இந்த இடத்துல தண்ணி இருக்குது, இங்கே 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 தண்ணி இருக்குது. இதில் எப்படி தெரியும்னா அவருடைய கால், அவருடைய கை, அவருடைய தலை இந்த சைடு தான் தட்டு இருக்கும். ஆனால் இது இங்கே கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி கீழே தள்ளி இருக்கா, இது இங்கே மேலே தள்ளி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசங்க. அதே போல் இதை ரொட்டேட் பண்ணால் இதுதான் வரும். Thank you friends.